அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் க. வைசாலி. நான் 3ஆம் வகுப்பு காரைக்குடி மகரிஷி வித்யாமந்திர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். திருக்குறள் அறத்துப்பால் இயல் இல்லறவியல் அதிகாரம் எண் 11 செய்நன்றி அறிதல். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன் தூக்கார் செய்த உதவி நயன் தூக்கின் நன்மை கடலிற் பெரிது. தினைத்துணை நன்றி செயினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். உதவி வரைத்தன்று உதவி உதவி செய்யப்பட்டார் சால்பின் வரைத்து. மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. எழும எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றன்ன இன்னார் செயினும் அவர் செய்த ஒன்று நன்று உள கெடும். எந்நன்றி கொன்றார்க்கும் ஓய்வுண்டா ஓய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. நன்றி.